நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம் பெருவளூர் ஊராட்சியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 1.97 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அருள்மிகு கோகிலாம்பாள் உடனுறை கோடீஸ்வரர் திருக்கோயில் திருமண மண்டபத்தை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதையடுத்து பெருவளூர் ஊராட்சி அருள்மிகு கோகிலாம்பாள் உடனுறை கோடீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து புதிய திருமண மண்டபத்தில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்த செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பேசுகையில், இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பெருவள்ளூரில் புதிய திருமண மண்டபத்தை கட்டிக் கொடுத்த தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் மேல்மலையனூர் ஒன்றிய பெருந்தலைவர் கண்மணி நெடுஞ்செழியன், உதவி ஆணையர் ஜீவானந்தம், ஒன்றிய செயலாளர்கள் நெடுஞ்செழியன், நாராயணமூர்த்தி, சாந்தி, சுப்பிரமணியம் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.